முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா லோ பேக் பெயின் பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து இந்த முதுகு வலியால நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம்னு வந்து பார்த்தோம்னா நம்ம தான். ஸோ ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, முக்காவாசியான முதுகு வலி வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் லோ பேக் பெயின் தான் சொல்லுவோம். மெக்கானிக்கல் லோ பேக் பெயின் அப்படின்னா என்னன்னு வந்து நம்ம பார்த்தோம்னா, நம்ம அன்றாட டெய்லி நம்ம செய்யற ஒர்க்னால ரிலேட் ஆகி வர ப்ராப்ளம் தான் வந்து இந்த மெக்கானிக்கல் பேக் பெயின் சொல்றது. ஸோ இந்த பேக் பெயின் பொறுத்தவரையும் நம்ம வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே இதை வந்து கரெக்டாக வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு உண்டான சில செட்ஸ் ஆஃப் எக்ஸசைசஸ் வந்து நம்ம ரெகுலராகவே நம்ம பண்ணோம்னா பெரிய முதுகுத்தண்டு பிரச்சனையில இருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, எப்போ இந்த பேக் பெயின் வந்து வரும்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து கண்டினியூஸாக பைக் ரைட் பண்ணுவாங்க. யூஸ்வலாக ஒர்க்கு போகிறவங்களா இருந்தாங்கன்னா மினிமம் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஆச்சு வண்டி ஓட்டுவாங்க. ரெண்டாவது வந்து ஐடி இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறவங்க minimum two to three hours ஒரே பொசிஷன்லேயே உட்காந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ரொம்ப நேரம் நின்று ஒரே இடத்துலயே ஒர்க் பண்ணுறவங்க, துணி கடையில் வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நிற்கிறாங்க. ஸோ நம்ம வந்து அகைன்ஸ்ட் கிராவிட்டி நம்ம நிற்கும் போது என்ன ஆகும்னா, அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டின்றது வந்து நம்மளோட முதுகு தண்டோட கீழ் பாகத்துல தான் வந்து இந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி வந்து ஆக்ட் ஆகும். ஸோ இது ஆக்ட் ஆகிறதுனால என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்தோன்னா, நம்ம தச நாருங்களுக்கு கரெக்டான ஸ்ட்ரென்த் இல்லாததுனால என்ன ஆகும்னா எல்லா இம்பாக்டும் வந்து போனுக்கு தான் போகும். ஸோ எல்லா இம்பாக்டும் இந்த போனுக்கு போகும்போது என்ன ஆகும்னா ஏர்லி ஸ்டேஜ்லேயே வந்து தேய்மானம்ன்றது ஆரம்பிக்குது. ஸோ இதை தான் வந்து நம்ம ஸ்பாண்டிலோசிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஸ்பாண்டிலோசிஸ் வரும்போதே வந்து நம்ம நோட் பண்ணி அதை கரெக்ட் பண்ணோம்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போகாம இருக்கும். அடுத்த ஸ்டேஜ் எல்லாம் வந்து பார்த்தோம்னா ஸ்பாண்டிலோலிஸ்திஸ் சொல்லுவோம். நம்ம ரெண்டு முதுகு தண்டு நடுவுல வந்து ஒரு மெலிசா ஒரு ஜவ் இருக்கும். அந்த ஜவ் வந்து என்ன ஆகும்னா அதிகப்படியான ஸ்ட்ரெயின் அதுக்கு வந்து daily daily wear and tear forces act ஆகும்போது அந்த ஜவ் வந்து பிதுங்கி வெளில வரணும். ஸோ இது வராம தடுக்கணும்னா அப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம உட்கார பாஸ்டர் வந்து எப்பயுமே வந்து நேராக தான் உட்காரணும். நம்ம இப்படி கூன் போட்டு உட்கார்றது, பைக்கை வந்து இப்படி உட்காந்து ஓட்டுறது, அதுக்கப்புறம் சில ஆட்டோ டிரைவர்ஸ்லாம் பார்ப்போம் ஒரு சைடாக உட்காந்து ஓட்டுறது. ஸோ இதெல்லாம் பண்ணும் போது என்ன ஆகும்னா அகைன்ஸ்ட் கிராவிட்டியில ஃபோர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து மாறும். மாறும் போது முதுகு தண்டுக்கு அதிகப்படியான அழுத்தம் வரதுனால இந்த எலும்பும் வந்து ஜாஸ்தி தேயுது. அது இல்லாம இது இந்த எலும்பு நடுவுல இருக்க அந்த ஜவ்வுன்னு சொல்ற டிஸ்க், ஸோ இதுவும் வந்து ஹெர்னியேட் ஆகுது. ஸோ இதனால தான் வந்து எல்லாருக்கும் வர பேக் பெயின் வந்து முக்காவாசியான பேக் பெயின் வந்து மெக்கானிக்கல் பேக் பெயின் தான் சொல்லுவோம். இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம உட்காரும் போது நேராக உட்காந்து பழகணும். ரெண்டாவது வந்து இப்போ நம்ம சாப்பு சாப்பாடுலாம் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா இதை வந்து நம்ம சாப்பாடு எல்லாமே நிறைய பேர் டைனிங் டேபிளில் உட்காந்து தான் வந்து சாப்பிட்றோம். அந்த காலத்துலலாம் கீழே உட்காந்து முட்டி மடிச்சு உட்காந்து சாப்பிடுவோம். ஸோ சாப்பிடும் போது முதுகு தண்டுக்கு தேவையான ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து கிடைக்குது. ஸோ இப்போ நம்ம ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ்க்கு வந்து லோடு ஜாஸ்தி போகுது. அது இல்லாமல் இந்த மசில்ஸை வந்து கண்டினியூஸ் ஸ்ட்ரெயினுக்கு போகும். ஸோ அப்போ அந்த மசிலோட ஃப்ளெக்சிபிலிட்டி கம்மி ஆகும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளோட வயித்தோட மசில்ஸ், அப்டாமினல் மசில்ஸும் வீக் ஆகுது. ப்ளஸ் பின்னாடி இருக்க முதுகு தண்டு பின்னாடி இருக்க மசில்ஸும் வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டியை வந்து இழக்குது. ஸோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா பேக் பெயின் வந்து உருவாகுது. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருக்கு, காற்றுல அந்த மரம் சாஞ்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், சுற்றி இருக்க மண்ணை போட்டு நிமித்தி அந்த மரத்தை வந்து ஸ்ட்ரைட் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம முதுகு தண்டை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வுகள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஷியான்னு சொல்லுவோம், ஃபேஷியா இருக்கு, தசை நாருங்க இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து கவர் பண்ணி இருக்கும். ஸோ எப்போ இந்த வலி ஆரம்பிக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இந்த தசை நாருங்களுக்கு உண்டான ஸ்ட்ரென்த் எல்லாமே வந்து கம்மியாகுதோ அப்போ எல்லா இம்பாக்ட் ஆஃப் ஃபோர்ஸஸும் வந்து ஸ்ட்ரெயிட்டாக எலும்பை நோக்கி வரதுனால தேய்மானம்ன்றது இனிஷியல் ஸ்டேஜில் ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப வலி ஜாஸ்தி இருக்கும், காலுக்கெல்லாம் அந்த வலி வந்து பரவும். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஒரு இடத்துல வந்து உட்காந்து வேலை செய்ய முடியாது, அதுவும் தூங்கி எழுந்துக்கும் போது ரொம்ப பயங்கரமான வலி இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா daily daily modification in life style இதுதான் வந்து முக்கியமான ரீசன். ஸோ இது வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து டெய்லி கண்டிப்பாக எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம ஜாப்ல இருக்கோம்னாலும் எந்த ஜாப்ல இருந்தாலும் மேக்சிமம் ஒரு இடத்துல வந்து ஒன்றரை மணி நேரம் மேலே உட்காரக்கூடாது. நம்ம நடுவில் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸோ ஒரு டூ மினிட்ஸோ வந்து வாக் வந்து நம்ம கட்டாயம் பண்ணணும். ஸோ இப்படி தான் வந்து நம்மளோட பேக் பெயினை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி முக்கியமாக வந்து பேக் பெயின் இருக்கும்போது என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா, பேக் பெயின் இருக்குன்னா எந்த பொருள் கீழே விழுந்தாலும் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து குனிஞ்சு எடுக்கக்கூடாது, முட்டியை மடித்து உட்காந்து தான் நம்ம அந்த பொருளை எடுக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ்ன்றது கண்டிப்பாக வந்து பேக் பெயின் இருந்தாலும் வந்து பண்ணணும். பொறுக்க முடியாத அளவு வலி இருக்கும் போது கண்டிப்பாக வந்து நீ நீங்கள் வந்து ஒரு உங்களோட ஃபிசியோதெரபிஸ்டோ இல்லைன்னா உங்களோட ஆர்த்தோபெடிஷனையோ வந்து கன்சல்ட் பண்ணணும். ஏன்னா எல்லா பேக் பெயினும் வந்து ஒரே பேக் பெயின் சொல்ல முடியாது. பட் ஆனால் இப்போ வர முக்காவாசியான யங்கர் பீப்புளுக்கும் சரி எல்டர் பீப்புளுக்கும் சரி இப்போ வர பேக் பெயின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் பேக் பெயின் தான் வந்து நம்ம இதை வந்து டினோட் பண்ணுவோம். அதே மாதிரி முதுகு வலி இருக்கு அப்படின்னா நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒர்க்கும் வந்து செய்ய முடியாது. ஸோ இனிஷியல் ஃபேஸ் முதுகு வலி இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா இனிஷியலாக வந்து ஐஸ் பேக் வந்து கொடுக்கலாம். ஸோ ஐஸ் பேக் கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா அந்த இடத்துக்கு வந்து அதிகப்படியான ரத்த ஓட்டம் வந்து பெருகும். உள்ள வந்து எதனா மைக்ரோ டேர்ஸ் இருந்ததுன்னா இந்த நம்ம ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுக்கறதுனால அந்த மைக்ரோ டேர்ஸும் வந்து ஹீல் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் பெயின் வந்து ஓரளவு செட்டில் டவுன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இமீடியட்டாக வந்து நீங்கள் எக்ஸசைஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஒன்ஸ் எக்ஸசைஸ் பண்ணாதான் இதுக்கு வந்து ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கும். இல்லைன்னா அடிக்கடி இந்த பேக் பெயின்ஸ் வந்து வந்துட்டு போகும். இன்னைக்கு நம்ம முதுகுவலி பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில் இன்னொன்று ஒரு டாப்பிக்கை பற்றி நம்ம பார்ப்போம்.